வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் ஐம்பத்தி நான்காவது வார்டு தூய்மை பணி செய்யும் தூய்மை பணியாளர்களுக்கு தீபாவளியை முன்னிட்டு புத்தாடைகள், இனிப்புகளை மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்வில் மாநகர மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் தனபால் கலந்து கொண்டார். சேலம் புறநகர் மாவட்டம் சங்ககிரி ஒன்றிய பகுதிகளில் தமிழ்நாடு அரசு சார்பாக உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்வில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் பி ராஜ்குமார் அவர்களும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சங்ககிரி புறநகர் ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணி அவர்களும் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். நாமக்கல் மாநகராட்சி மண்டபத்தில் நடைபெற்ற நாமக்கல் மின் பகிர்மான வட்டம் சோலார் பேனல் விற்பனையாளர்கள் மற்றும் மின்சார வாரியம் ஒருங்கிணைந்து நடத்தும் மாபெரும் சோலார் மேளாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களும் நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் துர்காமூர்த்தி ஐ ஏ எஸ் அவர்களும் கலந்து கொண்டு திறந்து வைத்து அரங்குகளை பார்வையிட்டனர். கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு இருபது விழுக்காடு தீபாவளி போனஸ் வழங்க தமிழ்நாடு அரசு ஆணை. உபரி தொகை இல்லாத சங்க பணியாளர்களுக்கு பத்து விழுக்காடு போனஸுடன் கருணை தொகை என்றும் அறிவிப்பு. நேற்றிரவு முதல் விடிய விடிய பெய்த கனமழையால் திருச்செந்தூர் முருகன் கோவில் வளாகத்திற்குள் மழைநீர். மேற்கு கோபுர வாசல் படிக்கட்டு வழியாகவும் சண்முக விலாச மண்டபம் வழியாகவும் புகுந்த மழை நீரால் சிரமத்துக்குள்ளான பக்தர்கள். FASTag வருடாந்திர அனுமதிச் சீட்டு பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து லட்சத்தை கடந்தது. அறிமுகப்படுத்தப்பட்ட இரண்டே மாதங்களில் ஐந்து கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளதாக தகவல். செயற்கை நுண்ணறிவில் இயங்கும் மெட்டா ஹூமன் டிஜிட்டல் அவதார் இசைக்குழுவை உருவாக்க ஏ ஆர் ரகுமானுடன் கூட்டு சேர இருப்பதாக கூகுள் கிளவுட் அறிவிப்பு. இசை மற்றும் கதை சொல்லல் மூலம் அடுத்த தலைமுறைக்கான பொழுதுபோக்கு அனுபவத்தை உருவாக்க திட்டம். Fourteen point two liquid retina X D R display, M five chipset இதன் சிறப்பம்சங்கள். ஏஐ டூல்களை இதில் மிகச் சிறப்பாக கையாள முடியும் என உறுதியளிக்கிறது ஆப்பிள் நிறுவனம். அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இந்த லேப்டாப்புகள் விற்பனைக்கு வரவுள்ளது. எம் ஃபைவ் சிப்செட் மேக்புக்கின் ஆரம்ப விலை ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு காமன்வெல்த் போட்டிகளை அகமதாபாத்தில் நடத்த காமன்வெல்த் போட்டிக்கான நிர்வாக குழு பரிந்துரை. இறுதி முடிவு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற உள்ள ஆண்டு பொதுக்கூட்டத்தில் எடுக்கப்படும் என தகவல். ஒரு வார காலமாக மாறி மாறி தாக்குதல் நடத்தி வந்த பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மோதலை நிறுத்த ஒப்பந்தம். எல்லைப் பகுதியில் பத்துக்கும் மேற்பட்டோர் பலியானதுடன் பலர் காயமடைந்த நிலையில் இருதரப்பும் முடிவு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.